வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி தேர்தல் குறித்து அடுத்த வாரம் கலந்துரையாடல், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. விடைத்தாள் திருத்தம் பணிகள் அடுத்த வாரம் ஆரம்பம். சீனாவில் பரவும் வைரஸ் ஒரு தொற்று நோய் அல்ல, அது புதிய வைரசும் அல்ல, பேராசிரியர் சந்திம ஜீவந்தர தெரிவிப்பு. போலியான குரல் பதிவு தொடர்பில் போலீசார் தெளிவுபடுத்தல். வெளிநாடுகளில் பதுங்கி வாழும் குற்றவாளிகள் தொடர்பில் எடுக்கப்படவுள்ள அதிரடி நடவடிக்கை. clean Sri Lanka திட்டத்தை முதலில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து ஆரம்பிக்கவும் துமிந்த கருத்து. நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரைதான் அவகாசம், வர்த்தக அமைச்சரின் அவசர எச்சரிக்கை. வவுனியா இளைஞர் கனடாவில் பரிதாபகரமாக உயிரிழப்பு. நீர்நிலைக்குள் வீழ்ந்து ஒன்றரை வயது குழந்தை உயிரிழப்பு, மட்டக்களப்பில் சோகம். அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில் நாட்டின் பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை. உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து எதிர்வரும் வாரம் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட உத்தேசித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் எல் ஏ ரட்நாயக்க தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதாயின் உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டத்தை விரைவாக திருத்தம் செய்ய வேண்டும். எனவே உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து எதிர்வரும் வாரம் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட உத்தேசித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்த பின்னர் எதிர்வரும் அக்டோபர் மாதத்திற்குள் மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் இதற்குரிய சட்ட ரீதியிலான நடவடிக்கை ஆரம்பமாக உள்ளது. அதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலை தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் நடத்துவதற்கு அரசு தீர்மானம் எடுத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் விடைத்தாள்கள் திருத்தும் பணிகள் எதிர்வரும் ஜனவரி எட்டாம் தேதி ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாளின் மூன்று வினாக்கள் சமூக ஊடகங்களில் கசியப்பட்டிருந்தன. இதனையடுத்து மாணவர்களின் பெற்றோர்கள் சிலர் உயர்நீதிமன்றில் அடிப்படை உரிமை மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவிற்கு அமைய பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்தினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
சீனாவில் பரவி வருகின்ற எச் எம் பி பி எனப்படுகின்ற மனித மெட்டாப்நியூமோ வைரஸ் ஒரு தொற்று நோய் அல்ல என்றும் அதேவேளை அது புதிய வைரஸ் அல்ல என்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் உயிரணு உயிரியல் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்திம ஜீவந்தர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த வைரஸ் குளிர்காலத்தில் சுவாச நோய்களை ஏற்படுத்துவதாக அவர் தனது உத்தியோர்வ எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, குளிர்காலத்தில் இவ்வாறான சுவாச நோய்கள் ஏற்படுவது வழமையானதாகும். ஆனால் இது பொது சுகாதார அவசர நிலைமைக்கு காரணமாக அமையாது. அந்த வகையில் தற்போது சீனாவில் சுவாச நோய் தொற்றுக்கள் அதிகரித்து வருகின்றன. இதன் அறிகுறிகளாக இருமல், சளி அல்லது மூக்கில் அடைப்பு, காய்ச்சல் மற்றும் தொண்டைப்புண் ஆகியன அடங்கும். கடுமையான சந்தர்ப்பங்களில் மூச்சு திணறல் அல்லது மூச்சுக்குழாய் அழற்சி மற்றும் நிமோனியாவாக அதிகரிக்கும். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட இது ஒரு புதிய வைரஸ் அல்ல. இது பொதுவாக சளி அல்லது காய்ச்சலை போன்ற அறிகுறிகளுடன் சுவாச நோய் தொற்றுக்களை ஏற்படுத்துகின்றது. சில சமூக ஊடக பதிவுகள் நெருக்கடியை ஏற்படுத்துகின்றன. ஆனால் சீனா அல்லது உலக சுகாதார ஸ்தாபனம் பொது சுகாதார அவசரகால நிலையை அறிவிக்கவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை சீனாவில் உயர்கல்வி மற்றும் மேற்படிப்புக்காக தங்கியுள்ள இலங்கை மாணவர்கள் தங்கள் விவரங்களை பகிர்ந்து கொள்ளுமாறு சீனாவில் உள்ள இலங்கை தூதரகம் கோரியுள்ளது. தற்போது தூதரகத்தில் அரச உதவித்தொகை பெறுகின்ற மாணவர்களின் பதிவுகள் மட்டுமே உள்ள நிலையில் இயற்கை பேரழிவுகள் போன்ற அவசர நிலைகளின் போது உதவி வழங்குவதே இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும் என்று தூதரகம் தனது அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை தற்போது சீனாவில் புதிய வைரஸ் ஒன்று பரவி வருகின்ற நிலையில் சீனாவில் தங்கியுள்ள இலங்கை மாணவர்களின் விவரங்கள் சேகரிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சமூக ஊடகங்களில் பரவி வருகின்ற போலியான குரல் பதிவு தொடர்பில் தெளிவுபடுத்தி போலீஸ் தலைமையகம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அரசாங்கத்தால் செயற்படுத்தப்படுகின்ற clean Sri Lanka திட்டத்துடன் இணைந்ததாக இலங்கை போலீசாரால் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட விசேட அறிவித்தல் இது என்றே குறிப்பிட்ட ஒருவரால் செய்யப்பட்ட போலியான குரல் பதிவு சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. போலீஸ் கட்டளை சட்டத்தின் ஒரு பிரிவை குறிப்பிட்டு பொதுமக்கள் தங்கள் வீடுகளுக்கு முன்னால் உள்ள பகுதிகளை சுத்தமாக வைத்திருப்பது உள்ளிட்ட மேலும் சில விடயங்களை வலியுறுத்துவதாகவும் அவ்வாறு செய்யாதவர்கள் மீது வரும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்த குரல் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் பரவி வருகின்ற இந்த குரல் பதிவு போலியான குரல் பதிவு என்றும் அவ்வாறான குரல் பதிவு இலங்கை போலீசாரினால் வெளியிடப்படவில்லை என்றும் குறித்த குரல் பதிவை வெளியிட்ட நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க இலங்கை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இருந்து தப்பி சென்று வெளிநாடுகளில் வாழுகின்ற குற்றவாளிகளை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். குற்ற செயல்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாக வெளிநாடுகளில் வாழும் குற்றவாளிகளை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளில் காவல்துறை ஈடுபட்டுள்ளதாக புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள காவல்துறை ஊடக பேச்சாளர் கே பி மனதுங்க தெரிவித்தார். நாட்டில் குற்ற செயல்களை சமாளிப்பதற்கான படிப்படியான செயல்முறையை நாங்கள் தொடங்கியுள்ளோம். வெளிநாடுகளில் இருக்கின்ற குற்றவாளிகளை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளோம். இதற்கான சிவப்பு அறிவிப்புகளை வெளியிடுவதற்கும் இருதரப்பு ஒப்பந்தங்களை பயன்படுத்துவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் என்று கொழும்பில் ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தூய்மையான இலங்கை கருத்தினை பயன்படுத்தி மக்களின் பங்கேற்புடன் நாட்டின் சட்டத்தின் ஆட்சியை நடைமுறைப்படுத்துவதை மேம்படுத்த காவல்துறை விரும்புவதாக அவர் மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா முற்போக்கு சிந்தனையுடன் clean Sri Lanka வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ள போதிலும் தேசிய மக்கள் சக்திக்கு அதற்கு எதிராக சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றனவா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசநாயக்க தெரிவித்தார். சுகாதாரத்துறைக்கு தனியாரின் ஒத்துழைப்பு தேவையில்லை என்பது அரசாங்கத்தின் நிலைப்பாடா அல்லது தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடா அல்லது நலிந்த ஜெயதிசவின் தனிப்பட்ட நிலைப்பாடா என்பது தெரியாது. ஆனால் அவரால் தெரிவிக்கப்பட்டுள்ள இந்த கருத்தை மிகவும் பாரதூரமானதாகும் என்றும் தெரிவித்தார். clean Sri Lanka வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட தினத்தன்று மாத்திரம் தரையில் இறங்கி வேலை செய்வதற்கும் இந்த வேலை திட்டம் நிறைவு பெறும் வரையில் தரையிலேயே வேலை செய்வதற்கும் இடையில் வேறுபாடு உண்டு. எனவே நாம் இது தொடர்பில் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். இந்த திட்டம் நிறைவடையும் வரை எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்களால் இந்தளவிற்கு ஒத்துழைப்பு வழங்கப்பட்டால் அது மகிழ்ச்சிக்குரியதாகும். clean Sri Lanka என்ற துணைப்பொருள் சிறந்ததாகும். ஆனால் இதன் உள்நோக்கம் என்ன என்பது யாருக்கும் தெரியாது. இந்த வேலை திட்டத்தை முதலில் தேசிய மக்கள் சக்திக்குள்ளிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். எதிர்வரும் பத்தாம் தேதிக்கு பின்னர் வர்த்தகர்கள் அரிசியை இறக்குமதி செய்தால் அவை திருப்பி அனுப்பப்படும் என்று வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க அறிவித்துள்ளார். அரிசி இறக்குமதிக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் பத்தாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைவதாக அவர் தெரிவித்துள்ளார். சந்தையில் அரிசி தட்டுப்பாடு காரணமாக அரிசியை இறக்குமதி செய்ய அரசு முடிவு செய்தது. இதன்படி இதுவரையில் எழுபத்து ஐந்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை தனியார் துறை இறக்குமதி செய்துள்ளது. அதன்படி அந்த அரிசியில் முப்பத்தி இரண்டாயிரம் மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் நாற்பத்தி மூவாயிரம் மெட்ரிக் டன் நாட்டு அரிசியும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தன்னை அரசியல் சூனிய வேட்டையில் சிக்க வைத்து பொய்யான வழக்கில் சிக்க வைக்கும் முயற்சியில் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். யோஷித ராஜபக்ஷ நேற்று முன்தினம் சிஐடியில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வாக்குமூலம் அளித்த பின் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய கருத்தில் இதனை தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் இரண்டாயிரத்து ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுகளுக்குள்ளே இருந்தபோது நடந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த காணிக்கு அருகிலுள்ள கோவிலுக்கு சில உதவிகள் வழங்கியதாக நான் கூறினேன். எனக்கு அந்த காணி பற்றி தெரியவில்லை. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புதிய அரசாங்கம் இந்த வழக்கு குறித்து விசாரணை நடத்திய போது எனது பெயர் இதில் தொடர்புடையதாக இல்லை. தற்போது இந்த புதிய அரசாங்கம் என்னை அரசியல் லாபங்களுக்காக பொய்யான வழக்கில் சிக்க வைக்க முயற்சிப்பதாக நான் உணர்கின்றேன். மேலும் தன்னை வேறு பொய் வழக்குகளில் சிக்க வைக்க முயற்சிப்பதாகவும் அந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டதாகவும் மேலும் தெரிவித்தார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைமைக்குழு கூட்டம் வவுனியாவில் இன்று காலை பத்து மணிக்கு இடம்பெறவுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் முதல் தடவையாக கூடுகின்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைமை குழுவானது தேர்தல் முடிவுகள் தொடர்பில் ஆராயவுள்ளது. அத்துடன் அடுத்த கட்டமாக எவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுப்பது என்பது குறித்தும் விரிவாக கலந்துரையாட உள்ளதோடு உள்ளூராட்சி சபை தேர்தலை முகங்கொடுப்பதற்கான வியூகங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தவுள்ளது. கூட்டணிக்குள் இளம் தலைமுறையினரை உள்வாங்குதல் மற்றும் சிரேஷ்ட தலைவர்களின் எதிர்கால அரசியல் பயணம் உள்ளிட்ட விடயங்கள் சம்பந்தமாகவும் உரையாடப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேற்று வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களில் உள்ள முக்கிய பிரச்சினைகள் குறித்து பேசப்பட்டுள்ளது. மேலும் இந்த சந்திப்பில் சமூக ஆர்வலர் கிருஷ்ணபிள்ளை சிவகுரு அவர்களும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கார் கதவு திறக்கப்படாமையால் அதிக நேரம் மூச்சு திணறல் ஏற்பட்டு பரிதாபகரமாக தமிழ் இளைஞர் ஒருவர் கனடாவில் உயிரிழந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. வவுனியா வீரபுரத்தைச் சேர்ந்த மேற்படி இளைஞர் கனடாவில் வாழ்ந்து வருகின்றார். நேற்று முன்தினம் தேவை நிமித்தம் வெளியில் சென்ற நிலையில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வவுனியா வீரபுரத்தைச் சேர்ந்த ஜேக்கப் நெவில் டிலக்ஷன் என்ற இருபது வயது இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நீர்நிலைக்குள் வீழ்ந்து ஒன்றரை வயது குழந்தையொன்று உயிரிழந்த சம்பவம் மட்டக்களப்பு போரதீவு பற்றில் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவு பற்று இளைஞர் விவசாய திட்டத்தில் நேற்று காலை நீரோடையில் விழுந்து ஒன்றரை வயதுடைய ஆண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. முருகேசு விகான் என்ற குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த நீர்நிலைக்கு அருகில் வீடு காணப்பட்ட நிலையில் குழந்தை தத்தி நடந்து வந்து நீரோடைக்குள் விளையாடிக் கொண்டிருந்த போது நீருக்குள் விழுந்துள்ளது. வாய்க்கால் நீரோடையில் விழுந்த குழந்தையினை பழுகாமம் பிரதேச வைத்தியசாலை கொண்டு சென்ற போதும் குழந்தை வைத்தியசாலைக்கு வரும் முன் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்களினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனைக்காக குழந்தை களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நிமோனியா காய்ச்சலால் உயிரிழந்துள்ளார். புன்னாலைக்கட்டுவன் வடக்கு பகுதியைச் சேர்ந்த யுவானிஸ் நேசராசா என்ற நாற்பத்தி இரண்டு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த முப்பதாம் தேதி முதல் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு திடீரென்று உடல்நிலை மோசமடைந்ததால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். அடுத்து வரும் முப்பத்தாறு மணி நேரத்தில் நாட்டின் பல பாகங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென் மாகாணத்தில் ரத்னபுரி மாவட்டத்தின் சில இடங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
சாமிமலை ஆல்டன்கள் பிரிவு ஸ்ரீ ஆற்றடி பிள்ளையார் ஸ்ரீ ஹரிஹரபுத்திர ஆனந்த ஐயப்பன் தேவஸ்தான ஐங்கரன் ஐயப்ப யாத்திரை குழுவின் இருபத்தி மூன்றாவது வருட மகிஷி சம்கார வேட்டை திருவிழா ஆலய பிரதம குரு மற்றும் ஐங்கரன் ஐயப்ப யாத்திரை குழுவின் குருசுவாமி ஸ்ரீ இதயச்சந்திரன் தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. சாமிமலை ஸ்ரீ சக்தி விநாயகர் ஸ்ரீ முருகன் தேவஸ்தானத்தில் விசேட பூஜைகள் இடம்பெற்று சாமிமலை நகரிலிருந்து குருசுவாமிமார்கள் ஐயப்பன் சுவாமிமார்களின் ஊர்வலம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கணபதி ஹோமம், ஐயப்பன் ஹோமம் நடைபெற்று ஸ்ரீ ஆற்றடி பிள்ளையார் பரிவார மூர்த்திகளுக்கு திரவிய அபிஷேகம் இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து மகிஷி சம்கார வேட்டை திருவிழாவும் இடம்பெற்றது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.